அன்புள்ளம் கொண்ட துலா ராசி அன்பர்களே, இந்த துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னா இந்த பதிவில் பார்க்க போகிறோம். துலாம்ன்றது காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரனா இருக்காரு. இந்த ராசியில தான் சனி பகவான் உச்சமாகிறார். சுக்கிரனுக்கும் சனிக்கும் பொதுவாகவே ஒரு நட்பு உண்டு அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும். அதனால துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் யோகக்காரகன். இதெல்லாம் வந்து சாதாரணமாக நம்ம சொல்லியிருப்போம். இந்த வருஷத்துக்கு உண்டான முழுமையான பலன்கள் தனியாக வீடியோவாக இருக்கு. ரெண்டாவது இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துக்கான பலன்கள், துலாம் ராசிக்கான பலன்கள் தனியா இருக்கு. அது ஜென்ரலா இந்த ஒரு வருஷம் ஃபுல்லா எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு கம்பைல் பண்ணி நம்ம சொல்லியிருப்போம். இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு ஒரு மாசமும், அதாவது எந்தெந்த மாசங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு ஒரு மாசம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த மாசம்லாம் நல்லா இருக்கும், அப்போ வந்து நம்ம முக்கியமான காரியங்களை அந்த மாசத்துல பண்ணிக்கலாம். எந்த மாசம் கவனமா இருக்கணும், அப்போனா அந்த மாசத்துல முக்கியமான காரியங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம், ரெண்டா போஸ்ட்பான் பண்ணிக்கலாம். ஸோ முன்னாலே நமக்கு தெரிஞ்சுன்னா அது மாதிரி இருக்குமேன்றதான், அது கொஞ்சம் என்ன என்ஹான்ஸ் பண்ணிக்கலாமேன்றதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ இந்த பதிவில் துலாம் ராசிக்கு எந்த மாசமெல்லாம் நல்லா இருக்கு, எந்த மாசமெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இந்த பதிவு வந்து நீங்க வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இது மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸ் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால் என்னை சப்போர்ட் பண்ணுற பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க, நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்த மாதங்கள்லாம் துலாம் ராசிக்கு சிறந்த மாதங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். பொதுவாக துலாம் ராசிக்கு வந்து இந்த வருஷத்தில் ஜென்ரலாக என்ன நடக்கும் அப்படின்னா, கேரியரில் ஒரு குரோத் இருக்கும், பொருளாதார பொருளாதாரத்தில் கொஞ்சம் நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும் இந்த வருஷம். அது மாதிரி வந்து ஃபேமிலி இஷ்யூஸ் எல்லாமே கொஞ்சம் செட்டில் ஆகிறதுக்கும் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. இது மூணு வந்து விஷயத்துலையும் இந்த வருஷம் நல்லா இருக்கு. சரி, எந்தெந்த மாசமெல்லாம் எந்தெந்த விஷயங்கள்ல நமக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ இந்த வருஷத்துல உங்க கவனமா இருக்க வேண்டிய இது இந்த இதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு. நெகட்டிவா இருக்கு என்னன்னா, ரொம்ப லேட் பண்றது, டெசிஷன் எடுக்கிறதுக்கு ரொம்ப தள்ளி தள்ளி போடுறது, அது குழப்பிக்கிட்டே இருக்கிறது, தள்ளி போடுறது, இது வந்து ஒரு முக்கியமான ஒரு டிராபேக்னு சொல்லலாம். ஸோ நம்ம வந்து நம்ம போகிற இடத்துல பஸ்ஸுக்கு இங்கேயே பேசிட்டு இருந்து லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், இப்போ போவோமா நாளைக்கு போவோம்னு யோசிச்சுக்கிட்டே போகிறோம். நம்ம இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு போவோம், பஸ்ஸு போயிடும். ஸோ நம்ம போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக குறித்த டயத்துக்கு போக முடியாது. அதனால கொஞ்சம் வெல் வெல் இன் அட்வான்ஸ் நீங்கள் கொஞ்சம் வந்து யோசிச்சு யோசிக்க வேண்டியதான், நிதானம் வேண்டியதான். அதுக்காக ரொம்ப ஓவர் நிதானமாகவும் இருக்கக்கூடாது இல்லையா, அவசரமும் படக்கூடாது, அதுக்காக ரொம்ப லேட்டும் பண்ணக்கூடாது. இது ரெண்டுக்கும் பேலன்ஸ் பண்ணணும். பேலன்ஸ் பண்ணி நல்ல முடிவு எடுக்கணும். இது வந்து முக்கியமாக மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த வருஷத்தில் மிக நல்ல ஒரு சில விஷயங்களை நல்ல ஒரு பீக்குக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உள்ள ஒரு வருஷமா அந்த வருஷம் இருக்கு. ஏன்னா குரு பார்வை பாதி வருஷம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுங்க. சரி வாங்க, எந்தெந்த மாசம் நல்லா இருக்குன்னு பார்ப்போம். மார்ச் மாசம், முதல்ல மார்ச் மாசம் எடுத்தோம்னா ஒரு கேரியர்ல ஒரு நல்ல திருப்பம் ஏற்படும். நீங்க வந்து ப்ரொஃபஷனல் குரோத் குரோத் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க வந்து ஏற்கனவே நினைச்சிட்டு இருந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாசமா இருக்கு. அது மாதிரி வந்து புது நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா புதுசா அக்ரிமெண்ட்ஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள், புதுசா கான்ட்ராக்ட் போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதெல்லாம் வந்து இந்த மாசம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி வந்து நீங்க அவங்க கூட வேலை பார்க்குற சப்போர்ட்டு, மேலதிகாரிகள் சப்போர்ட் இதெல்லாமும் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க பார்ட்னர்ஸோடைய சப்போர்ட்டும் கிடைக்கும். ஸோ பொதுவாக வந்து இந்த மாதம் வந்து கேரியர்ல கொஞ்சம் கவனம் வச்சு அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத யோசிக்கக்கூடிய, அது அது முன்னெடுக்கக்கூடிய ஒரு மாசமா இந்த மாசம் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக வந்து நீங்க வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா ஜாப் ஆஃபர் லெட்டரும் இந்த இந்த மாசம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய அக்ரிமெண்ட்லாம் ஏற்கனவே போட்ட அக்ரிமெண்ட்லாம் கரெக்டாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான ஒரு மாசமா இருக்கு. அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட் போடுறதுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும், அக்ரிமெண்ட் போடுறதுக்கு நல்ல சக்ஸஸாக இருக்கக்கூடிய மாசமா அந்த மாசம் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்து உங்களுக்கு நல்ல மாசமா இருக்கக்கூடிய வந்து மே மாசம். மே மாசம் வந்து பொருளாதார ரீதியில நல்ல ஒரு வருமான உயர்வு இருக்கும். நல்ல பரும பணம் வந்து நிறையா வரும். அதை வந்து எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சுக்கணும். சேமிக்கிறது தான் வந்து எதிர்காலத்துக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. சேமிப்பு சம்பந்தமான திட்டங்கள்ல வந்து இல்லை நீண்ட கால திட்டங்கள், அது மாதிரி ஃபியூச்சருக்கு நம்ம யோசிச்சு ஒரு லேண்ட் வாங்கி போடுறோம், அது மாதிரி வந்து எதிர்காலத்துக்கு வேணுன்ற விஷயங்களை நீங்க வந்து யோசிச்சு சேமிச்சுக்கிறதுக்கு இந்த மாசம் உங்களுக்கு நல்ல மாசமா இருக்கும். அதனால வந்து எப்போ பணம் வருதோ அப்பதானே நம்ம அதெல்லாம் பண்ண முடியும். அதனால இந்த இந்த மாசம் வந்து கேரியர் க்ரோத் வந்து அந்த மாசம் இந்த இதுல வந்து மே மாசத்துல பொருளாதார ரீதியா நல்லா இருக்கும். அது ஃபினான்ஷியல் குரோத் உள்ள மந்த் அப்படின்னு நம்ம ஜென்ரலா நீங்க குறிச்சு வச்சுக்கலாம் அந்த மாசத்தை. ஜூலை மாசத்துல வந்து ஃபேமிலி ஓரியன்டான ஒரு மாசம். ஃபேமிலின்னு சொல்ல முடியாது, நீங்க வந்து ஒரு கல்யாணம் ஆகாம இருந்தீங்கன்னா கல்யாணத்துக்கு மேரேஜ் ப்ரப்போசல் வரக்கூடிய ஒரு மாசமா அந்த ஜூலை மாசம் இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க ஏற்கனவே கல்யாணம் ஆயிருந்தா நீங்க குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு, ஆஹ் அது மாதிரி வந்து ஆஹ் கல்யாணம் ஆயிருந்தா நீங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு, நீங்க வெளியில எங்கேயான போயிட்டு வர்றதுக்கு அந்த மாதிரியான மாசமா இருக்கு. கப்புள்ஸ்குள்ள ஒரு ரொமான்ஸ் உள்ள ஒரு மாசமா இருக்கு. கா காதலிச்சா கூட உங்களுக்கு வந்து ஒரு நல்ல புரிதல் ஏற்படும், ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு மாசம்னு எடுத்துக்கலாம். இது ஃபேமிலி ஓரியன்டான மாசம் இல்லை, ஒரு என்ன ரொமான்ஸுக்குள்ள ஒரு மாசம் எடுத்துக்கலாம். செப்டம்பர் மாசம், இதுக்கு அடுத்து வந்து செப்டம்பர் மாசம் உங்களுக்கு நல்ல ஒரு மாசமா இருக்கு. அதுல வந்து கேரியர்ல ஒரு நல்ல குரோத் இருக்கும். வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் வர்றதுக்கோ, இல்லை நீங்க வந்து வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வர்றதுக்கோ, இதெல்லாம் கேரியர்ல ஒரு குரோத் ஏற்படுறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். சமூகத்துல புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மாசமா இந்த மாசம் இருக்கு. இந்த மாசத்துல வந்து உங்களுடைய ப்ரொஃபஷனல் கேரியர்ல ஒரு அடுத்த முன்னேற்றமான ஒரு மாசம் நீங்க எடுத்துக்கலாம். மேலதிகாரிகளோட சப்போர்ட்டும் உங்களுக்கு இதுக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்றதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னருடைய சப்போர்ட்டு, உங்களுடைய கிளைண்ட்ஸோட சப்போர்ட் இதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்குன்னு எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா நவம்பர் மாசம். நவம்பர் மாசம் வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லான ஒரு மந்த்னு எடுத்துக்கலாம். இன்னும் சொல்ல போனோம்னா ஒரு ஸ்டெபிலிட்டி ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு மாசம் எடுத்துக்கலாம். நவம்பர் மாசம் வந்து எப்படின்னா, இந்த வருஷம் நம்ம இதெல்லாம் பண்ணோம், சரி அடுத்த வருஷம் நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி ஒரு ஒரு ஸ்டெபிலிட்டி ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாசமா இருக்கு. கொஞ்சம் ஏன்னா உங்களுக்கு பீஸ்ஃபுல் கிடைக்கும். ஓகே, நம்ம ஓரளவு நம்ம இந்த வருஷம் நல்லா பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் கிடைக்கக்கூடிய ஒரு மாசமா இந்த நவம்பர் மாசம் இருக்கு. பொதுவா இந்த வருஷத்துல நீங்க கவனம் கவனமா இருக்க வேண்டிய மாசம் அப்படின்னு பார்த்தோம்னா பிப்ரவரி மாசமும் ஆகஸ்ட் மாசமும் கவனமா இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப டிலே பண்ணி முடிவெடுக்கக்கூடியது, குழம்பிக்கிட்டே இருக்கிறது, குழப்பமான முடிவுகள் எடுக்கிறது, அது மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும், இல்லை கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை குடும்பத்திலையா இருக்கட்டும், மற்றவங்கள மே தவறான புரி தவறாக புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் வந்து அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத செலவினங்கள் இது எல்லாத்தையும் குறைச்சிக்கணும். இதெல்லாம் வந்து இந்த மாசத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு அதிகமாக இருக்கு. அதாவது பிப்ரவரி மாதத்துல ஆகஸ்ட் மாதம் நீங்க கவனமா இருக்க வேண்டிய மாதங்களா இருக்கு. பொதுவாக அந்த வருஷ பலன்கள் தனியா போட்டிருக்கோம் இல்லையா, அதுலேயே வந்து நீங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, எப்படி வணங்கணும் அப்படிங்கிறத பத்தி அந்த வீடியோல போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து நீங்க பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களுக்கு எல்லாரும் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.